رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எது நய வஞ்சகர்களை அம்பலப்படுத்தக்கூடிய அத்தியாயமாகும்? இதுக்கான ஆன்சர் அத்தௌபா. நமது வாழ்வாதாரத்தை பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை வழக்கமாக தினமும் நீங்கள் ஓதி வந்தால் எவ்வளவு அடிமட்டமான நிலையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை கற்பனைக்கும் எட்டாத அளவு உயர்த்துவான். இந்த துவாவை சொல்ல சொல்ல அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். நல்லா வசதியாக வாழணும், செல்வம் பெருகணும், இருக்கும் செல்வம் இன்னும் அதிகரிக்க வேண்டும், அந்தஸ்து பதவி எல்லாம் வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதி கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு துவாவை சொல்கிறேன், பிறகு இந்த துவாவை எத்தனை முறை ஓதலாம், ஏன் இந்த துவாவிற்கு இவ்வளவு சிறப்பு, இதை பற்றி சொல்கிறேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பிஜ்அல்னி லக ஷக்காரா, ரப்பிஜ்அல்னி லக ஷக்காரா. இதோட மீனிங் என்னன்னா, என்னுடைய ரப்பே, எப்போதும் உனக்கு நன்றி உடையவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டும், நம் தகுதி உயர வேண்டும் என நினைத்தால் அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். எந்த அளவு அதிகமாக அவனுக்கு நன்றி செலுத்துகின்றோமோ அதைவிட பல மடங்கு நம் அந்தஸ்தை உயர்த்துவதாக அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருந்தால் நாம் கேட்காமலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஆசைப்பட்ட அனைத்தையும் வழங்கி விடுவான். நம் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இதன் மூலம் வறுமை, கடன் நீங்கி பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கஷ்டத்தில் இருக்கும்போது நன்றி செலுத்தி கொண்டும் அவனை வணங்கி கொண்டும் இருக்கும் நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கஷ்டத்தை நீக்கி நல்ல சூழ்நிலையை நிச்சயம் ஏற்படுத்துவான். கஷ்டம் நீங்கி நல்ல சூழ்நிலை வந்தாலும் பலர் நன்றி மறந்தவர்களாக மாறிவிடுகின்றனர். இதுதான் பலர் செய்யும் தவறு. இதன் காரணமாக அல்லாஹ் தான் தந்த அருட்கொடைகளை திரும்ப பெற்று இன்னும் அதிகமாக சோதிப்பான். அது நமக்கு நடக்காமல் இருக்க இன்பம், துன்பம், வறுமை, செல்வம், நோய், ஆரோக்கியம் என எல்லா நிலையிலும் அவனை மறக்கக்கூடாது. நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த துவா அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை நமக்கு தரும். அதனால் டெய்லியும் உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஆனால் அவசியம் ஓதுங்க.
இந்த துவா நிச்சயம் உங்கள் கஷ்டங்களை நீக்கும், நல்ல பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். உங்களில் எவரும் தமக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தின் காரணத்தால் எதை விரும்ப வேண்டாம்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.